இலங்கை சார்ந்த இரண்டு திட்டங்களை நிறுத்துவதாக எலான் மஸ்க் அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகை முதற் பக்கத்தில் அதனை தந்திருக்கிறது. ஸ்பேஸ் எக்ஸ் உரிமையாளர் எலான் மஸ்கினுடைய ஆளுகைக்கு உட்பட்டதாக அமெரிக்க அரசாங்க செயற்திட்ட திணைக்களத்தினால் பயனற்றதாக கருதி நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கும் திட்டங்களில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வந்த இரண்டு திட்டங்கள் உள்ளடங்கியிருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். அமெரிக்க அரசாங்கத்தின் செயற்திறன் திணைக்களத்தினுடைய எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கும் பட்டியலில் இது குறித்த தகவல்கள் வெளியாகியிருப்பதாகவே இந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக அந்த செய்தி இன்றைய தினம் வெளியாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவை பயனற்ற செயற்திட்டங்களாக கருதப்பட்டு 199 திட்டங்கள் இவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் 35 முகவர் அமைப்புகளுடைய ஒத்துழைப்புடன் கடந்த இரு தினங்களாக பரந்துபட்ட ரீதியில் ஆராயப்பட்டு இந்த 199 திட்டங்களும் நிறுத்தப்பட்டிருப்பதாக அரசாங்க செயற்திறன் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அதன்படி இலங்கையில் காலநிலை மாற்ற சவால்களை சீராக்க கையாள்வதை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த ஆசிய பசிபிக் இலங்கை காலநிலை மாற்றம் சவால்களை இழிவளவாக்கல் செயற்திட்டம் மற்றும் கலாசாரங்களுக்கிடையிலான தொடர்பாடல் வலையமைப்பு தொடர்பான பயிற்சி பட்டறைகளை நடத்தல் ஆகிய இரண்டும் நிறுத்தப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமான விடயமாக இதில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.